கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய இனிய நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இந்த 10வது மாதத்தின் முதல் தேதியிலே நாம் தியானிக்கிற தேவனுடைய வார்த்தை யாத்திராகமம் 19ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தின் பிற்பகுதி. சகல ஜனங்களிலும் நீங்களே எனக்கு சொந்த சம்பத்தாக இருப்பீர்கள், பூமியெல்லாம் என்னுடையது. பிரியமானவர்களே, நீங்களே என்னுடைய சொந்த சம்பத்து, சொந்த ஐஸ்வர்யம் என்று ஆண்டவராகிய கர்த்தர் சொல்கிறார். பூமியெல்லாம் என்னுடையது என்று ஆண்டவராகிய கர்த்தர் சொல்கிறார். பிரியமானவர்களே, நாம் கர்த்தருடைய கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். கர்த்தரே நம்மை ரட்சித்தவர். நம்முடைய இரட்சகர் நம்மை ஆளுகை செய்ய வேண்டும் என்று சித்தமுள்ளவராயிருக்கிறார். கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்து தம் அண்டையிலே சேர்த்து கொண்டார். அவர்கள் தம்முடைய உடன்படிக்கையை கைக்கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருடைய வார்த்தையை உள்ளபடி கேட்டு அவருடைய உடன்படிக்கையை கைக்கொள்ளும் பொழுது அவர்கள் சகல ஜனங்களிலும் கர்த்தருடைய சொந்த சம்பத்தாயிருப்பார்கள். அதனால் இஸ்ரவேல் ஜனத்தாருக்கு கனமும் மேன்மையும் உண்டாகும். நாமும் கூட கர்த்தருடைய வார்த்தைகளை கவனித்து கேட்டு அவருடைய சொல்படி நாம் அவருடைய வார்த்தைகளை கை கொண்டிருப்போமானால், அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்திருப்போமானால், சகல ஜனங்களிலும் நாமே அவருடைய சொந்த சம்பத்தாயிருப்போம். பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மோடு உடன்படிக்கை செய்யும் பொழுது நாம் கர்த்தருடைய பார்வையிலே விசேஷித்த ஜனமாக மாறிவிடுகிறோம். இந்த ஸ்லாக்கியம் நமக்கு கிடைக்க வேண்டுமானால் நாம் முதலாவது இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருடைய இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்கள் எல்லாம் கழுவப்பட்டு பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தால் ஞானஸ்நானம் பெற்று நாம் தேவ சமூகத்திலே காணப்படும் பொழுது கண்டிப்பாக நாமே அவருடைய சொந்த சம்பத்தாக, சொந்த ஜனமாக இருப்போம். நாம் தான் அவருடைய ஆசாரிய கூட்டம், நாம் தான் அவருடைய ராஜரீக கூட்டமாக இருக்கிறோம். அதனாலே கர்த்தருடைய வார்த்தைகளை கவனமாய் கேளுங்கள், கர்த்தருடைய வார்த்தைகளை கைக்கொள்ளுங்கள், அதுக்கு கீழ்ப்படிந்திருங்கள். அப்பொழுது கர்த்தருடைய கிருபை உங்களை மூடிக்கொள்ளும். ஆமேன், ஆமேன், ஆமேன்.